அட வேணாங்க, எதுக்குங்க சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க? எதுக்குங்க இப்போ Ruturaj Gaikwad-க்கு பதில் யார் வந்தால் நமக்கு என்னங்க? அடுத்த விஷயத்தை பாருங்க. கேட்க மாட்டேங்கிறீங்களே. இல்லைங்க, இப்போ அவருக்கு பதிலாக யாராவது வந்தால் மட்டும் என்ன பண்ண போகிறாங்க? சும்மா வெளியே தான் உட்காந்துருக்க போகிறாங்க. அதுக்கு அவங்க யாராக இருந்தால் என்னங்க, நானும் நீங்களும் கூட போகலாம், சும்மா தான் போய் உட்கார போகிறோம். எப்படியும் பிளேயிங் லெவனில் இடம் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா? எதுக்கெல்லாம் மூச்சை போட்டு பிருத்விஷாங்கிறீங்க, மயங்க் அகர்வாலுங்கிறீங்க? பாவம் சும்மா இருக்கிற அந்த பையன் மாத்திரை அவனை போட்டுருக்கிறீங்க. அவன் அதெல்லாம் மாத்திரை கத்திரையை சாப்பிட்டு டென்ஷன் ஆகி படுத்து பிபி கிபி வந்துருங்க அந்த பையனுக்கு. சின்ன வயசு பையன் வேற, அவனுக்கு புரியுதுங்களா? அவனுக்கு பிபி மாத்திரை போடுற அளவுக்கு மாத்திரை பையன் ஆகக்கூடாது. அவன் அமைதியாக இருக்க நல்ல பையன், விட்டுருங்க அவனை அப்படிங்கிற கேட்க மாட்டேங்கிறீங்க நீங்கள். பட் இருந்தாலும் பரவாயில்ல, பேசிடுவோம். Boys girls and my dear hi from Bala. So என்ன அப்படின்னா, ayush mhatre. என்ன மாத்திரை? பிபி மாத்திரை, சுகர் மாத்திரையா அப்படின்றீங்களா? ayush mhatre அவர்கள் வந்துட்டு ஒரு பொட்டன்ஷியல் ரீப்ளேஸ்மெண்ட்டு. அவர் தாங்க வருவார் Ruturaj Gaikwad-க்கு பதிலாக. நான் சொல்கிறேன் எழுதுங்க அப்படின்றாங்க பல பேர். தோண்டு வேஷ் மாதிரி எழுதுங்க அப்படின்றாங்க. ஸோ என்னத்தை நம்ம எழுதுறது சொல்லுங்க நீங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அது பிருத்திவிஷாவாக இருந்தாலும் சரி, மயங்க் அகர்வாலாக இருந்தாலும் சரி, ஆயுஷ் மாத்திரேங்கிற பையன் அவன்லாம் வந்து ரொம்ப பாவம். லிஸ்ட் ஏல வந்து சரியான மேட்சஸ்லாம் ஆட்டி பொழந்துக்கிட்டு இருக்கான். வன்ஷ் பேடியே ஆல்ரெடி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காப்புல. அந்த அடி அடித்த வன்ஷ் பேடி வீடியோஸ்லாம் வெளியே ஆன்லைனில் வந்துட்டு இருக்குது, பார்க்குறீங்களான்னு தெரியல. ஏற்கனவே நம்ம ஜியோ சினிமாவில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவருடைய பழைய லிஸ்டே மேட்சஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே அந்த பையன் வந்து வருத்தத்தில் இருக்காப்புல, கொரட்டை விட்டு தூங்குற ரேஞ்சுக்கு. இப்போ அந்த பையனை அடுத்து நீங்கள் வந்துட்டு ஷைக் ரஷீதுக்கு அடுத்து லிஸ்ட்டில் வந்துட்டு இப்போ ஆயுஷ் மாத்திரையையும் சேர்க்கணும்னு விருப்பப்படுறீங்க அதானே? சரி. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று csk ரீப்ளேஸ்மெண்ட்டே வேண்டாங்க அப்படின்றவாங்க. ஸோ அப்படி சொல்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போகிறது இல்லை, பெஞ்சில் உட்கார வைக்கிறதுக்கு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறது பெஸ்ட்டு. இல்லை எதுக்கோ வாங்கி வைப்போம் அப்படின்னு அன்யூஸ்வலாக csk அவங்க ஸ்டைலில் இல்லாமல் ஒரு வேளை வாங்கிக்கலாம்னு யோசிச்சு வாங்கினாங்கன்னா இந்த 3 பேரில் யாரை வேணால் வாங்கட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் prithivi shaw, mayank agarwal இருந்தால் மேபி இவங்க வந்து யூஸ் பண்ணுற மைண்ட் செட்டில் இருந்தால் வாங்குவாங்க, இல்லைன்னா வாங்க மாட்டாங்க. அவங்க 2 பேரும் சும்மா பேருக்காக வாங்கி வைப்போம்னு நினச்சா ஆயுஷ் மாத்திரையை வாங்கி வைப்பாங்க. மாத்திரையை வாங்கி யூஸ் மட்டும் பண்ண மாட்டாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்காங்க. ஏன்னா யூஸ் பண்ணுறது இவங்க கிட்ட ஏற்கனவே வஞ்ச் பேடி இருக்கிறாப்புல, சைக்கிள் வச்சுட்டு இருக்காங்க, அவங்களே யூஸ் பண்ணல. அதனால் இதில் எது வேணால் நடக்கலாம். ஒன்று அவங்க ரீப்ளேஸ்மெண்ட்டை எடுக்காமல் இருக்கலாம், இல்லை 2 சும்மா ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவர் எடுத்து வைக்கலாம் ஆயுஷ் மாத்திரையை, இல்லைனா உண்மையாகவே யூஸ் பண்ணுற ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம மூணாவது ஆப்ஷன் போகும்போது மேபி வேணால் பிருத்விஷாவையோ மயங்க் அகர்வாலையோ எடுக்கலாம். ஸோ இது என்ன அப்படின்னா ஐபிஎல் ஆக்ஷனில் அந்த பிளேயர் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருந்திருக்கணும், அதுக்கப்புறம் அவரை வந்துட்டு அன்சோல்டாக போயிருந்திருக்கணும். அந்த அன்சோல்டு லிஸ்ட்லேருந்து ஒரு லிஸ்ட்டில் ஒரு பிளேயரை வந்து நம்மக்கிட்ட என்ன அமௌண்ட் கிமௌண்ட் இதெல்லாம் வச்சு பார்த்து எடுப்பாங்க. இதுதான் வந்து ப்ராசஸ்ஸு. ஸோ அந்த வகையில் யார் வராங்க என்னங்கிறத பார்த்துருவோம். என்னை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ளேயே உங்ககிட்ட நிறைய ஸ்ட்ரென்த் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க பிளேயிங் லெவலில் வரத்துக்கு. அவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்க நமக்கு வக்கு கிடையாது. இதில் எதுக்கு வெளியேருந்து ஆளை கூட்டிட்டு வரணுங்கிறது தான் வந்து என்னுடைய கேள்வி. பட் இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஒன்றும் <laughs> சொல்கிறதுக்கு இல்லை. கண்டிப்பாக அவங்க பெரிய பெரிய இடம், அவங்களுக்கு இது தெரியாத ஒரு விஷயம் கிடையாது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்களோ அது சரியாக தாங்க இருக்கும். அதனால் நம்ம அதை விட்டுருவோம், பார்ப்போம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் நீங்கள் சொல்லுங்கள், யார் வரணும்னு நினைக்கிறீங்க பெஞ்சில் உட்கார்றதுக்கு CSK-க்குள்ளே? CSK-வின் புதிய பெஞ்ச் பிளேயராக இவர் தான் வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Option A Prithvi Shaw, option B Mayank Agarwal, option C Ayush Mhatre.